விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எனக்காக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு யாராச்சும் கூப்பிட்டாங்க அப்படின்னா ஓடி ஓடி போய் அவங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. இதனால வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாமே துன்பங்களும் கஷ்டங்களும் மட்டுமே தான். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய மனசுல எப்போதுமே இவங்களுக்கு பிடிச்சவங்களை நினைச்சுக்கிட்டு ரொம்பவே அப்படியே கனவு காணக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதுமே அந்த முருகப்பெருமானை நினைச்சு வேண்டிக்காத நாட்களே கிடையாது. எல்லா நாட்களிலும் இவர்கள் அந்த முருகப்பெருமானை நினைச்சு வேண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் மேல அந்த அளவுக்கு பாசமும் பக்தியும் இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கடவுள் மேல அந்த அளவுக்கு பக்தியும் இதையும் வச்சிருந்தாலும் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்கள் ஏமாற்றுவதை பார்க்கும்போது நமக்கே கண்கள்ல கண்ணீர் வந்துடும் போல. அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எல்லோரும் சேர்ந்து எப்போதும் இவர்களை பற்றி தவறாக பேசுவது, ஏமாற்றுவதற்கான முயற்சிகள் செய்வது, ஏமாற்றி இவர்கள் இருக்கக்கூடிய சொத்துக்களையும் மற்ற விஷயங்களையும் பறிப்பதுன்னாங்க இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாருமே இவர்களை காப்பாற்றணும், இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணுன்றதுக்காக எந்த ஒரு நபருமே எந்த ஒரு நாளிலும் நல்லதுன்ற ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கல. எப்போதும் பெரிய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்தித்த ஒரு நபர்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசினுடைய உடல் சார்ந்த உபாதைகள் என்பதும் பிரச்சனைகள் என்பதும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கே தவிர குறைஞ்ச பாடா இல்லை. இவர்களுக்கு மனசுல கோபமும் வேதனைகளும் தான் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஏன்னா என்னுடைய உடல் சார்ந்த உபாதைகள் மட்டும் ஏன் சாமி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, நான் என்ன தப்பு செஞ்சேன், யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்னு இந்த அளவுக்கு எனக்கு உடல் சார்ந்த நோய்கள் என்பது என்ன போடா படா படுத்துதுன்னு ஒவ்வொரு நாளும் மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏமாற்றப்பட்டனால இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லார்கிட்டையும் தள்ளி இருக்கணும், யாருக்கிட்டையும் நெருக்கமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமல் மறுபடியும் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போயிடுறாங்க. இந்த விருச்சிகராசனுடைய வாழ்க்கையில பாதி பிரச்சனை இல்ல முக்காவாசி பிரச்சனை தீரணும் அப்படின்னா இவர்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்கள் தேவையான உதவிகள் செய்யாமல் இருந்தாலே போதுங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்ப கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கிடும். ஆனா இவர்களால இதை மாத்திக்கவே முடியாது. காரணம், இவருடைய கடவுள் முருகப்பெருமான். கடவுளை முருகப்பெருமானை வச்சுக்கக்கூடிய நபர்களால நிச்சயமா சொல்ல முடியும், யாருக்கிட்டையும் பொய் பேச முடியாது அவ்வளவு சீக்கிரத்துல, யாரையும் ஏமாற்ற தோணாது அவ்வளவு சீக்கிரத்துல, யார்கிட்டையும் இருந்து எதையும் பிடுங்கிடக்கூடாது, அவங்ககிட்ட இருந்து நம்மளுக்கான தேவைகளை எடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களையுமே தோணாத ஒரு நபர்னா அது விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா முருகப்பெருமானுடைய தெய்வம் கடவுள் அவர் இருக்காரே, அவரு எப்படி உங்களை தப்பான வழி கொண்டு போவார்? முருகப்பெருமான் அப்படின்னாலே நம்முடைய மனசு அப்படியே ஆனந்தத்துல மிகிழும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான கடவுளா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இப்படி இருக்கும் பொழுது இவர்களால் என்னங்க தவறு செய்ய முடியும்?
எந்த ஒரு நாளும் எந்த ஒரு நேரமும் இவர்களை அப்படியே மனசார வேண்டி கண் கலங்கி இது கேட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இத்தனை நடந்தும் விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில பொய்யும் பேசுறது கிடையாது, தவறான விஷயங்கள் செஞ்சு மற்றவங்களுடைய சொத்துக்கும் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆசைப்பட்டதும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அதாவது நல்லவங்களா இருக்காங்க, ஆனா நல்லது மட்டும் நடக்கின்ற கவலைன்ற இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சுல. இனி அந்த கவலைகள் என்பது இல்லாமல் தீர்ந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறார்கள். வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எத்தனையோ விஷயங்கள் நினைச்சு அழுது இருக்காங்க, கவலைப்பட்டிருக்காங்க, கண்ணீர் விட்டுருக்காங்க. எல்லார் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்திட்டேங்கன்ற வேதனையில தனியா உட்கார்ந்து புலம்பியிருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பெரும் மாற்றங்களும் ஏற்படலை. ஆனா இனி மாற்றங்கள் மட்டுமே வாழ்க்கையாகவே அமைய போகுது இவர்களுக்கு. உண்மையாவே நடக்குமாங்கய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொந்தமாக்கிக்க போறீங்க. அது எப்படிப்பட்டதுன்னு போட்டு நிறைய குழப்பிக்க வேண்டாம், நானே சொல்லிடுவேன். ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையிலிருந்து நீங்க மிகவும் சக்தி வாய்ந்த நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கைக்கு நீங்க செல்ல போகிறன்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரி, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமா ஏற்பட போகுது? இவருடைய குடும்பத்துல இவர்களுடைய சொல் பேச்சு என்னைக்குமே கேட்டதே கிடையாது. இவர்கள் ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அதற்கு மாறாகவும் அதற்கு எதிர்வினையாகவும் என்ன இருக்குதோ அதை பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த விருச்சிக ராசினுடைய மனசு எதுவுமே பெரும் பாடுபட்டுச்சு. நம்ம தான் இவங்களுக்காக கஷ்டப்பட்டு இவ்வளவு உழைக்கிறோம், நம்ம எல்லாத்தையுமே செய்றோம், நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்சவங்க தான், ஆனா நம்ம சொல்றக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கூட கேட்காம இப்படி அவங்களோட இஷ்டத்துக்கு பண்றாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அது சரியா தவறான்றதை முடிவு பண்ணி கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதை கேட்கிறாங்க பாத்தீங்களா, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தார்கள் நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே இவர்களை எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, நல்ல விஷயங்கள் போகும்போதும் சரி, இவர்களை எப்படியாவது கூட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா இவர்கள் வந்தாலே எல்லாமே தப்பாயிடும், கெட்டதாயிடும் அப்படின்றதுக்காக இவர்களை ஒதுக்கணுன்றதுக்காக எல்லோரும் சேர்ந்து பிளான் பண்ணுவாங்க. ஆனா இது இவர்களுக்கு தெரிஞ்சு இவர்களே அதை வந்து ஒழுங்கிப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாவே நல்ல ஃபங்க்ஷன், அதாவது சுபகாரியங்களுக்கு போக முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா யாரையாவது ஒருத்தங்களை மனசுல நினைச்சு அவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா இனி அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த இடத்துக்கு விருப்பப்பட்டாலும் அந்த இடத்துக்கு போகக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகளும் உங்களுடைய வாழ்க்கையில அமையும். நீங்க இனி யாருக்காகவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களுடைய கனவுகளை நீங்க துறக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய கனவினுடைய அந்த உச்சத்திற்கு நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வீங்க. நீங்க யாருனாலும் இது நாள் வரைக்குமே இவ்வளவு கஷ்டப்பட்டு அமைதியா பொறுமையா இருந்தீங்களோ அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்க சந்திக்க முடியும். எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அதே இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க உங்களுக்கு சொந்தமானதாக ஆக்கிப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் யாராலும் ஏமாற்றப்பட முடியாத நபர்களாக மாறுவார்கள். முக்கியமாக ரொம்ப தைரியசாலியாகவும் எல்லா விதமான பிரச்சனைகள் வரும்பொழுதும் அதை சரியான முறையில் சரி செய்து கொண்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நபராகவும் இருப்பார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்படவோ இல்லை பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா அத்தனை மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். முக்கியமா நீங்க இந்த நாள் வரைக்குமே ஒரு தொழில் தொடங்கலாம், தொழில கொஞ்சம் லாபம் கிடைக்கும், கொஞ்சம் செல்வம் சேரும், வீட்டுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்தலான்றதுக்காக நீங்களும் பல நாட்கள் முயற்சி பண்ணீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விடுதலையும் உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தெரியாமல் நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான வழியும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் மாற்றங்களையும் நீங்களே மாற்றிக்கொள்வீங்க. முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் உங்ககிட்ட தான் ஆலோசனை கேட்கிற அளவுக்கு நீங்க அறிவு கூர்ந்த நபராகவும் மாற ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல நல்ல கவனம் செலுத்துவாங்க. விளையாட்டுகள்ல பிள்ளைகள் ஆர்வம் செலுத்துவது மூலியமா ஸ்போர்ட்ஸ் பர்சனா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்ல, அரசு வேலைக்காக நீங்க விண்ணப்பிச்சிருக்கீங்க, அதற்கான முயற்சிகள் பலமா எடுத்துக்கிட்டு இருக்கேன்ற போது வருகின்ற சிறு நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அந்த அரசாங்க உத்தியோகத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். ரொம்ப வருஷமாவே நீங்க அதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்காக. ஆனா நீங்க முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு தோல்விகள் என்பதும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை தோக்கடிச்சணுன்றதுக்காகவும் பலவிதமான கேவலமான செயலை செஞ்சிருக்காங்க. ஆனா அப்ப கூட நீங்க துவண்டு போக முயற்சி பண்ணீங்கல்ல, அதனுடைய பலனாக இன்னும் வருகின்ற காலங்களில் நிச்சயமா நீங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருப்பினும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்க வாழ்க்கையில நீங்க நடுத்தரமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ செழிப்புடன் வாழ ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆரம்பிச்ச தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைவதோடு நீங்க ரொம்ப நாட்களாகவே ஒரு சில விஷயங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும், இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க செஞ்சு மனசளவுல சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளாகவும் கால நேரங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நீங்க தொட்டாலும் சரிங்க, அது உங்களுக்கானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் என்பது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைன்றது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க நம்ப விட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இந்த ஒரு விஷயத்துக்காக தாங்க இருக்கும். இனி எதை பார்த்தும் நீங்க கவலைப்பட வேண்டாம். தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொடர ஆரம்பிங்க. விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமானுடைய அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வுகள் கிடைச்சு மனசாரவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே மாத்தி சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கலாம். இனி எதற்காகவும் நீங்க துவண்டு போவேன்னா எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பதில்லை. இனி எல்லாம் உங்களுடைய கையில் தான் இருக்கு. நீங்க நம்புனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தோல்வி இல்லாமல் வாழலாம். ஆனா உங்க மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இழந்து போகும்போது தான் நீங்க பல இடங்கள்ல தோற்றிருக்கீங்க, மற்றவர்கள் முன்பு அவமானமும் பட்டிருக்கீங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சு நீங்க கவலைப்படாமல் இருந்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்த மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் இதுவே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்காது. முழுமையான மாற்றத்துடன் நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பிங்கள். சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை இழந்தீங்களோ அது உங்களுக்கானதாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்.
துன்பங்கள் நீங்கி சந்தோஷமாக இனி விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பார்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்லது நடக்கட்டும். நம்பிக்கை வந்தவர்கள் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.